கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் 116வது சங்கீதம் 12 13வது வசனத்தில் தாவீது இப்படியாக சொல்லுகிறார்: கர்த்தர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நான் கர்த்தரை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். நோவாவை அழிவிலிருந்து காப்பாற்றின நோவா கர்த்தருக்கு ஒரு நன்றி பலிபீடம் கட்டினான். 10 குஷ்டரோகிகளிலே அந்த 9 குஷ்டரோகிகள் தேவனை மறந்து போனார்கள். ஆனால் ஒருவன் மாத்திரம் வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு தள்ளுவண்டி கடை, அந்த தள்ளுவண்டி கடையில் ஒரு பாப்பா போய், ஒரு பொண்ணு, கிட்டத்தட்ட ஒரு வாலிப பொண்ணு, ஒரு 21 வயசு இருக்கும். அந்த பொண்ணு போய் என்கிட்ட 5 ரூபா இருக்கு, ஒரு சமோசா ஒன்று கொடுங்க அப்படின்னு. சமோசாலாம் 15 ரூபாமா, 5 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னா. நீ போ. இல்லைங்க பசிக்குதுங்க பசிக்குதுங்க அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பாப்பா போய் ஒரு ஓரமாக பிளாட்ஃபார்மில் உட்காந்துருச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு லேடி அங்கேருந்து வந்தாங்க, கடைக்கு வந்தாங்க, ஒரு பிரியாணி வாங்கினாங்க. அதை சாப்பிடும் போகும்போது அந்த பாப்பாவோட ஞாபகம் வந்துருச்சு. நேராக அந்த பாப்பாக்கிட்ட போய் அந்த பிரியாணி கொடுத்தா, சாப்பிடு. எனக்கு வேண்டாம் வேண்டாம். இல்லை சாப்பிடு, உங்கள் அம்மா மாதிரி என்னை நினச்சிக்க, சாப்பிடு அப்படின்னா. உடனே அவள் வாங்கி சாப்பிட போனான். சாப்பிட போன நேரத்தில் அந்த அம்மாவுக்கு ஒரு கால் வந்துருச்சு. சரி நீ சாப்பிட்டுட்டு நான் ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. உங்கள் கார் எதுன்னு கேட்டா அப்போ போகும்போது அந்த BMW car என்னது அப்படின்னா. சரி கேட்டுட்டு இந்த அம்மா போயிட்டாங்க, ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. அவள் போன உடனே இந்த அம்மா, அந்த பொண்ணு என்ன செஞ்சுருக்கா, ஓடி போய் அந்த BMW காரை தன்னுடைய துப்பட்டாவை எடுத்து காரை பூரா தொடச்சிட்டா. நீ என்ன இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்க, உனக்கு சாப்பிட தானே வாங்கி கொடுத்தேன், நீ சாப்பிட வேண்டியதானே, நீ ஏன் காரெல்லாம் நீ வந்து தொடச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இல்லைம்மா, நீங்கள் எனக்கு இவ்வளோ ஒரு உதவி செஞ்சுருக்கீங்களே, பசி ஆத்துறீங்களே, உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் இல்லையா அப்படின்னு நன்றியை மறவாமல் செஞ்சான். சரி உனக்கு யாருமே இல்லையா? எங்கள் அப்பா அம்மாலாம் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, எனக்கு வீட்டில் யாரும் இல்லை, நான் அனாதை தான். அப்படியா, என்ன படிச்சிருக்க அப்படின்னோடனே, நான் இது மாதிரி டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் இனிமேல் என்னுடைய ஆஃபீஸில் நீ தான் மேனேஜரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அங்கே ஆஃபீஸுக்கு மேனேஜர் ஆக்கி 80,000 சம்பளம் அந்த பொண்ணுக்கு போட்டு கொடுத்தாங்களாம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சின்ன உதவி செஞ்சாங்க, அந்த உதவிக்கு நன்றி கடனா அந்த மகள் செய்ததுனால கர்த்தர் பாருங்க, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அந்த மகளை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வைத்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதும் அப்படியாக தான். என்னை ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை நான் என்னை அரசனாக மாற்றினீரே ஆண்டவரே, இதுவரைக்கும் நடத்தி வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறான். நான் இப்படி ஆடுகள் பின்னே அலைந்து கொண்டிருந்தனே, என் குடும்பத்திலே எல்லாரும் என்னை புறக்கணித்தார்களே, என்னை நீங்கள் தெரிந்து கொண்டு என்னை அபிஷேகம் பண்ணி என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் தேசத்துக்கே ராஜாவாக ஆக்குனீங்களே, என் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு என் வாழ்நாளெல்லாம் உம்மை துதிப்பேன் என்று சொல்லுகிறான். என் ஜீவனுள்ள மட்டும் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த அவனை அரசனாக மாற்றின அந்த தேவன் அவனுக்கு வாழ்நாளெல்லாம் என் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நான் உம்மை தொழுது கொள்வேன், நன்றியுள்ள ஒரு மகனாக இருப்பேன் என்று சொல்லுகிறான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நோவாவைப் போல ஒரு நன்றியுள்ள ஒரு மகனாக இருப்போம். தாவீதைப் போல ஒரு நன்றியுள்ள ஒரு மகனாக இருப்போம். 10 குஷ்டரோகிகளிலே ஒருவனைப் போல நாம் நன்றி உள்ள ஒரு மகனாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவை விருப்பமெல்லாம் சந்தியும். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.